ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்த்துட்டு இருக்கிறோம். ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய தயாரிப்பில் SEYON திரைப்படம் உருவாகுது. அண்ட் இந்த திரைப்படத்துல SIVAKARTHICKYEAN முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. அண்ட் படத்தை வந்து டைரக்ட் பண்றவங்க வந்து SIVAKUMAR MURUGASEN. அண்ட் இந்த காம்போ, அதாவது RKFI மற்றும் சிவகார்த்திகேயனுடைய காம்போ, இது செகண்ட் டைம். அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டில் ப்ரமோவோட சேர்த்து ஒரு குட்டி ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால சூப்பர் ட்ரெண்டிங்ல இருக்குது. அனிகா சுரேந்தர் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோ டம்பை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோஸ் மற்றும் அவங்களுடைய ஷார்ட் ஹேர்ல எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி அதுக்கான கேப்ஷன் வந்து ஷார்ட் ஹேர் மிஸ்ஸிங்ன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். SK ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் RADIKA சரத்குமாருடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தாய் கிழவி. அண்ட் இந்த திரைப்படம் February 27 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கவங்க SIVAKUMAR MURUGASEN. அண்ட் படத்துக்கு வந்து NIVVAS K PRASANA வந்து இசையமைக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ படத்துக்கான ப்ரீ புக்கிங்கும் ஓப்பன் ஆனது இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ படத்தினுடைய தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து AGS cinemas வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழுவினர் வந்து போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. திருப்தி திப்ரி அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவியோடைய ப்ரொமோஷன்ல கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான அனார்கலி சல்வார் சூட்ல எடுத்துட்டு போட்டோஸை வாங்க பார்க்கலாம். பென்ஸ் மீடியா ACS Arunkumar மற்றும் ஆம்னி சினிமாஸினுடைய தயாரிப்புல வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் டூ. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சந்தோஷ் மற்றும் சம்யுக்தா வந்து நடிக்கிறாங்க. அண்ட் படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க அஸ்வின் கந்தசாமி. படத்தினுடைய டைட்டில் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டைட்டில் ப்ரோமோவுக்கு மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. நந்திதா ஸ்வேதா அவங்களுடைய ஒர்க் அவுட்னுடைய ஃபோட்டோஸை செல்ஃபீஸாக எடுத்து அது வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
7 ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் மற்றும் ரவுடி பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷன்ல வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி. அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பிரதீப் ரங்கநாதன், கிருத்தி ஷெட்டி நடிச்சிருக்கிறாங்க. படத்துக்கு அனிருத் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ படத்தினுடைய எனக்கு என்ன அப்படின்ற பாடல் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆகி அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்குது. விஜயலட்சுமி ரீசெண்டாக பியூட்டிஃபுல்லான லெஹெங்கால ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹெவி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹெங்கால அண்ட் அதில் லூஸ் கேர்ள் ஹேர் ஸ்டைலில் ஒரு கிளாசி லுக் மேக்கப்பில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. TDKF ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் தியாகராஜன் குமார்ராஜா அவருடைய டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி மீண்டும் இணைகிறார். அண்ட் இந்த காம்போ வந்து ஆல்ரெடி ஒரு ஹிட்டான ஒரு காம்போ. அண்ட் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட சேர்ந்து வாமிகாமியும் நடிக்கிறாங்க. அண்ட் படத்துக்கு இளையராஜா வந்து இசையமைக்கிறாரு. படத்தினுடைய டைட்டில் வந்து பாக்கெட் நாவல் அப்படின்ற ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து படக்குழுவினர் வந்து போஸ்டர் மூலியமா வெளியிட்டிருக்கிறாங்க. அஞ்சு குரியன் பியூட்டிஃபுல்லான ஹால் நெக்ல இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ல எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பேஷன் ஸ்டுடியோடைய தயாரிப்புல நிகி கல்ராணி, ஆதி மற்றும் பிரியா பவானி சங்கருடைய நடிப்புல ARK Saravanan அவங்களுடைய டைரக்ஷன்ல உருவாகி வரக்கூடிய புதிய படத்தினுடைய பூஜை போட்டோ வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டான திரைப்படமான மரகத நாணயம் படத்தினுடைய 2 செகண்ட் பார்ட் தான் வந்து இப்போ எடுக்கிறாங்க. ஸோ அதனுடைய ஓப்பனிங் பூஜையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயினோட ஆதி நிக்கிற மாதிரி அண்ட் அதுக்கு கிளாப் போர்டு வந்துட்டு கார்த்தி வந்து பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த போட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்ஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்குது. கிருத்தி சனோன் அவங்களுடைய நியூ ஹேர் ஸ்டைலுடைய லுக்ல எடுத்துக்கிட்ட செல்ஃபிஸ் அண்ட் போட்டோஸ் ஏதோ உங்களுக்காக.
Sri Surya ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் விஜய் த்ரிஷாவுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் கில்லி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து தரணி வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது. ஆல்ரெடி ரீ ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் வாங்கியிருந்த இந்த படத்தை மறுபடியும் வந்து February 20 வந்து ரிலீஸ் பண்ண போறதா படக்குழு சார்பில் ரீ ரிலீஸ்க்கான ப்ரொமோ வந்து போஸ்டரா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸ்ரேயா கோஷல் அவங்க ரீசெண்டாக எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் பிரிண்டட்ல இருக்கக்கூடிய கார்டியட் செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. கேஜேபி டாக்கிஸ்னுடைய தயாரிப்பில் விக்னேஷ் கார்த்திக்குடைய டைரக்ஷன்ல வெளிவந்து வெற்றிகரமாக ஒன்று திரைப்படம் தான் வந்து ஹாட்ஸ்பாட் டூ மச். அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பிரியா பவானி சங்கர், அஸ்வின் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் வந்து அமேசான்ல ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. அம்ரியா டஸ்டர் ரஃபல் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ல எடுத்துக்கிட்ட போட்டோஸ் ஏதோ உங்களுக்காக. நவரசா பிலிம்ஸுடைய தயாரிப்புல விஜேஷ் பிரணத்தூர் அவருடைய டைரக்ஷன்ல முக்கியமான கதாபாத்திரத்துல கணபதி, சாகர், சூர்யா இவங்களுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பிரகப்பனம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து தேர்ட் வீக் ரன்னிங் சக்சஸ்ஃபுல் என்ற போஸ்டர் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஹுமா குரேஷ் அவங்களுடைய ரீசன்ட் போட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிளாக் மர்மைட் பேட்டர்ன் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்டு போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஒலிம்பியா மூவிஸ்னுடைய தயாரிப்புல சசிகுமாருடைய நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து மயிலாட். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ராஜமுருகனுடைய டைரக்ஷன்ல வெளியாகி இருக்குது, ஷியான்ரோலுடைய இசையில. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸை வந்து ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழுவினர் சார்பில் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அகிலா பார்கவ் அவங்க ரீசெண்டாக வந்து இப்போ மலேசியா போயிருந்தாங்க. ஸோ கப்பலா அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் செல்ஃபி வீடியோஸ்லாம் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
இன்னும் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay Extra vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.